அனைவருக்கும் வணக்கம். ஒரு வருடத்தில் மொத்தம் 12 அமாவாசை தேதிகள் இருக்கின்றன. அதில் ஒவ்வொன்றும் வெவ்வேறு முக்கியத்துவத்தையும் கொண்டிருக்கின்றன. அமாவாசைக்கு என்றுமே ஒரு தனி சிறப்பு இருக்கின்றது. அந்த வகையில் சோமவார அமாவாசையின் பொழுது நாம் எப்படி விரதம் இருக்க வேண்டும், அந்த நாளில் நாம் செய்ய வேண்டியவை என்னென்ன, அந்த நாட்களில் நாம் தவிர்க்க வேண்டியது என்னென்ன என்பது குறித்த பல முக்கியமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அமாவாசைகளிலேயே குறிப்பாக திங்கட்கிழமை அமாவாசை மிகவும் சிறந்ததாகும். சோம என்றால் சந்திரன் என்று பொருள். சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமைகளில் வருவதால் அதற்கு சோமவார அமாவாசை என்றும் பெயர். சோமாவதி அமாவாசை திங்கட்கிழமை மிக முக்கியமான ஒரு அமாவாசையாகும். சோமாவதி அமாவாசை ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாட்களில் நதியில் நீராடுவதும் அன்னதானம் செய்வதும் முக்கியமானதாகும். இந்த தலத்தில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் வழிபடுவதால் நல்ல பலன்களும் எதிர்மறை எண்ணங்களும் நீங்கும். நாட்காட்டின்படி பாத்ரபத மாதத்தின் கிருஷ்ணபட்சத்தின் சோமாவதி அமாவாசை இந்த ஆண்டு செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. பாத்ரபத சோமாவதி அமாவாசை ஆரம்பமானது செப்டம்பர் 2ஆம் தேதி காலை 5:21 மணிக்கு ஆரம்பிக்கிறது. பாத்ரபத சோமாவதி அமாவாசையின் முடிவு செப்டம்பர் 3ஆம் தேதி காலை 7:24 மணி வரையும், பாத்ரபத அமாவாசை செப்டம்பர் 2ஆம் தேதி உதய திதியில் வருவதால் இந்த நாளில் இந்த விழாவும் கொண்டாடப்படும். மேலும் சோமாவதி அமாவாசை அன்று எந்த ஒரு புனித நதியில் நீராடுவதும் மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் ஒருவர் கங்கையில் நீராடினால் அவர் அனைத்து பாவங்களிலிருந்தும் விடுபடுவார். அவருக்கு முக்தியின் கதவுகளும் திறக்கப்படும். இந்த நாளில் சுப வேளையில் குளித்தால் அதிக பலன்கள் கிடைக்கும். மேலும் இந்த ஆண்டு இந்த பாத்ரபத சோமாவதி அமாவாசையில் புனித நீராடுவதற்கு உகந்த நேரமாக செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை 4:29 மணி முதல் 5:15 மணி வரையாகும். இந்த மங்கள நேரத்தில் நீராடினால் மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நாம் விடுபடலாம். குளித்த உடனேயே நீங்கள் தானம் செய்யலாம். மேலும் சோமாவதி அமாவாசை அன்று தானம் செய்வதற்கு உகந்த நேரமாக செப்டம்பர் 2ஆம் தேதி காலை 11:55 மணி முதல் 12:46 மணி வரை இந்த நேரத்தில் நீங்கள் தானம் செய்யலாம். இந்த முகூர்த்த நேரத்தில் சோமாவதி அமாவாசை என்று தானம் செய்வதால் பூர்வ தோஷங்கள் அனைத்துமே நீங்கிவிடும். சோமாவதி அமாவாசை என்று ஸ்நானம் தானம் செய்வது மட்டுமின்றி சிவபெருமானையும் வழிபடலாம். நல்ல பலன்களை கொடுக்கும்.
இரு சுப யோகங்கள் உருவாகி வருகின்றன. இந்த யோகங்களில் சிவயோகம் மற்றும் சித்த யோகம் ஆகியவையும் அடங்கும். சிவயோகத்தின் ஆரம்பம் செப்டம்பர் 2ஆம் தேதி சூரிய உதயம் முதல் மாலை 6:20 மணி வரை. இதைத் தொடர்ந்து சித்த யோகமும் உடனே தொடங்கும். சித்த யோகம் அடுத்த நாள், அதாவது செப்டம்பர் 3 வரை நீடிக்கும். சிவயோகம் எந்த வழிபாடு, பிரார்த்தனை, யோகா மற்றும் தியானம் ஆகியவற்றிற்கு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. சோமாவதி அமாவாசை என்று இந்த நன்னாளில் சிவபெருமானை வழிபட்டு சிவலிங்க ஸ்நானத்துடன் வில்வம் போன்றவற்றை அர்ச்சனை செய்து வழிபட்டால் பூரண பலன்கள் கிடைக்கும். மற்ற அமாவாசை தேதிகளைப் போலவே சோமாவதி அமாவாசையும் முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகும். அதே நேரத்தில் திங்கட்கிழமையில் வருவதால் இந்த நாளில் சிவபெருமானை வழிபடுவது கட்டாயமாகும். இந்த அமாவாசை திதியில் முன்னோர்களின் பெயரில் அர்ச்சனை செய்து முன்னோர்களுக்கு பன்னீர், கருப்பு எல்லை சமர்ப்பித்து பித்ரு தோஷங்களில் இருந்து விடுபட பிரார்த்தனை செய்தால் முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும். இந்த நாளில் முன்னோர்களின் பெயரில் ஆற்றில் நீராடி வழிபாடு செய்வதும் தானம் செய்வதும் மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். இதனுடன் இந்த நாளில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பார்வதி தேவியை வழிபடுபவர்கள் தங்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். இந்த நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் புனித நதிகளில் நீராடி வழிபாடு செய்தால் பித்ரு தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது தானமும் செய்யப்படுகிறது. இறந்த தேதி தெரியாத முன்னோர்களுக்கு இந்த நாளில் தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களும் அமைதி பெறுவார்கள். மேலும் சோமாவாதி அமாவாசை என்று ஒரு சிலவற்றை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சோமாவதி அமாவாசை என்று புனித நதியில் நீராடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் ஆற்றில் குளிக்க முடியாவிட்டாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில துளிகள் கங்கை நீரை சேர்த்து கொள்ளலாம். இதுவும் சிறப்பான பலன். இதுவும் ஒரு நதி குளியலுக்கு சமமாகும். சோமவாதி அமாவாசை என்று காலையில் நீராடுதல் முதலியவற்றை விடுபட்டு செம்பு பாத்திரத்தில் நீரை நிரப்பி அதில் அட்சதை குங்குமம் சேர்த்து சூரிய பகவானுக்கு அர்க்கத்தை அர்ச்சனை செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த நாளை ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். மேலும் நீங்கள் ஆடை மற்றும் தானியங்களை தானம் செய்தால் உங்களுக்கு வெவ்வேறு விதமான பலன்களும் கிடைக்கும். சோமவார அமாவாசை என்று பசுவிற்கு நெய் கலந்த ரொட்டி மற்றும் வெல்லம் கொடுத்தால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த நாளில் நீங்கள் தவறுதலாக கூட எந்த ஒரு பிராணியையோ அல்லது வயதானவர்களையோ அவமதிக்க கூடாது. சோமவாதி அமாவாசை நாளில் பீப்பல் மரத்திற்கு தண்ணீர் மற்றும் தீபம் ஏற்றுவது மிகவும் மங்களகரமானதாகும். அது விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுகிறது.
சோமவாதி அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கும் சிவ வழிபாட்டிற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட நாளாகும். இந்த நாளில் சூரிய உதயத்திற்கு முன்பு புனித நதியில் நீராடிய பின்னர் பச்சை பாலில் தயிர் மற்றும் தேன் கலந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். மேலும் 4 முக நெய் தீபம் ஏற்றி சிவ சாலிசாவும் பாராயணம் செய்யலாம். இந்த நாளில் பெண்கள் விரதம் இருந்தால் அவர்களுக்கு திருமண யோகமும் பெருகும். மேலும் சந்திரனின் ஆதிக்கம் மிகுந்த அமாவாசையும் சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமையும் இணைந்த நாளே சோமவாரமாகும். இந்த நாளில் அதிகாலையில் அரச மரத்தை வழிபட்டு அதனை ஸ்ரீமன் நாராயணனாக பாவித்து 108 முறை வலம் வர வேண்டும். அரச மரம் ஆன்மீகத்தில் மிக முக்கியமாக பங்கு வகிக்கிறது. அரச மரம் பிரம்மன், சிவன், விஷ்ணு என்னும் மும்மூர்த்திகளின் சொரூபமாகவும் சிறப்பித்து சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் அரச மரத்தை சுற்றி வலம் வருவதால் ஒவ்வொரு விதமான பலன்களும் நமக்கு கிடைக்கும். அமாவாசை நாளில் 108 சுற்றுகள் அரச மரத்தை அதிகாலை வேளையில் வலம் வரும் பொழுது அந்த மரத்திலிருந்து வெளியாகும் பிராணவாயுவின் சக்தி அதிகம் மிகுந்திருக்கும். எனவேதான் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் காலை வேளையில் நீராடிவிட்டு ஈர ஆடையுடன் அரச மரத்தை வலம் வந்தால் கர்ப்ப கோளாறுகள் நீங்கி குழந்தை பாக்கியம் ஏற்படவும் வாய்ப்பிருக்கிறது. பொதுவாகவே சோமவார அமாவாசை என்று தானம் செய்வது அதன் பலன்கள் பல மடங்கு அதிகரிக்கும். தயிர் சாதம், தாகம் தணிக்கும் மோர், தண்ணீர், பழசாறு போன்றவற்றை வாங்கி இயலாதவர்களுக்கு கொடுக்கலாம், உணவு வாங்கி கொடுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்தாலும் தமிழ் மாதங்களில் வரக்கூடிய ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அதுவும் திங்கட்கிழமையில் சோமவார அமாவாசை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சோமவார விரதம் இருப்பது சிவனின் அருளாசி கிடைக்கும். திங்கட்கிழமை என்று வரக்கூடிய அமாவாசை பல தோஷங்களை நீக்கி பாவங்களையும் குறைக்கும். ஜோதிடத்தில் பித்ரு தோஷம் ஏற்படுவதே முன்னோர்களுக்கு முறையாக தர்ப்பணம் கொடுத்து ஆண்டுதோறும் திதி கொடுக்காமல் இருப்பதுதான். பித்ரு தோஷத்தை போக்க அமாவாசை என்று தவறாமல் திதி கொடுக்க வேண்டும். சோமவார அமாவாசையாக திங்கட்கிழமையில் வருகிறது. இந்த நாளில் விரதமிருந்து திதி கொடுத்து வழிபட்டால் முன்னோர்கள் முக்தி அடைகின்றனர். இந்த நாளையில் அதிகாலையில் நீராடி சூரிய பகவானுக்கு அர்க்கியம் செய்து தர்ப்பணம் செய்து முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். அதே போலவே இந்த நாளில் அன்னதானம் செய்வதால் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும். அமாவாசை என்று அரச மரத்தை சுற்றி அரச மரத்தடியில் தீபமேற்றி வழிபட்டால் பித்ரு சாபமும் நீங்கும். சோமவார அமாவாசை நாள் கால சர்ப்ப தோஷத்தை நீக்க சிறந்த நாளாகும். கால சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். மேலும் அன்றைய தினம் காலையில் அமாவாசை திதி கொடுத்து முடித்த பிறகு சிவன் கோவிலுக்கு செல்லுங்கள். சிவபெருமானுக்கு நீர், பால், தயிர் அபிஷேகம் செய்து பூஜை செய்யலாம். வீட்டில் சிவ சாலிசாவையும் பாராயணம் செய்யலாம். அமாவாசை என்று திங்கட்கிழமையில் வரும்பொழுது ராகு கேது தோஷங்களிலிருந்தும் விடுபடலாம். இது ஜாதகத்தில் உள்ள ராகு கேது தோஷத்தையும் போக்கும். அன்றைய தினம் வாழைப்பழம், எள், கருப்பு போர்வை, 7 வகையான தானியங்கள், முழு பச்சை பயிறு ஆகியவற்றையும் தானம் செய்யலாம். பொதுவாகவே சோமவார அமாவாசை என்று தானம் செய்வது அதன் பலன்கள் பல மடங்கு அதிகரிக்கும். தயிர் சாதம், தாகம் தணிக்கக்கூடிய மோர், தண்ணீர், பழச்சாறுகள் போன்றவற்றை வாங்கி இயலாதவர்களுக்கு கொடுக்கலாம். உணவு வாங்கியும் கொடுக்கலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.